Hello friends, welcome to Samayal Room. இன்றைக்கி வந்து இட்லி, தோசை, ஆப்பம், பூரி, சப்பாத்திக்கெல்லாம் தொட்டுக்கிற மாதிரி ஒரு கார சட்னி செய்ய போகிறோம். இது வந்து மிளகு கார சட்னி. இந்த மிளகு கார சட்னிக்கு கொஞ்சமாக கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா நம்மளுக்கு தேவையான அளவு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மிளகா சேர்த்துக்கலாம். நான் நாலு மிளகா சேர்த்து நல்லா வறுத்துக்கிட்டேன். ரொம்ப கருப்பாயிடக்கூடாது மிளகா. அடுத்ததாக வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு சேர்த்து வறுக்கிறப்ப ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா வந்து படபடன்னு பொரிஞ்சு கடாய்க்கு வெளியெல்லாம் போய் தெரிச்சு விழுந்துரும். அதனால் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மிளகை வறுத்துருங்க. அடுத்ததாக வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அதையும் வந்து நல்லா கருகாமல் பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நான் வந்து நாலு டு அஞ்சு தக்காளி சேர்த்துருக்கேன். இந்த தக்காளியை வந்து இந்த எண்ணெயில் இன்னும் கொஞ்சோண்டு எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா வதக்கிடுங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக அது கூட பெருங்காயமும் சேர்த்துருங்க. பெருங்காயமும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ தேவையான அளவு தக்காளிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். நல்லா வதங்கினோன்னே இதை நல்லா ஆற வச்சிடணும். ஏன்னா வந்து சூடோடு அரைக்கக்கூடாது, அது மேலெல்லாம் பட்டு தெரிச்சு போயிடும். அதனால் வந்து நீங்கள் இது ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. பாருங்கள், இப்போ நான் மிளகு, வெந்தயம், மிளகா, அடுத்தது வதக்கி வச்சுருக்க தக்காளி, இது எல்லாத்தையும் சேர்த்து நான் நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறேன். என்னடா இந்த சட்னியில் வந்து வெந்தயம் சேர்த்துருக்காங்களே கசக்குமே அப்படியெல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. சுத்தமாக கசக்கவே கசக்காது. மிளகு வந்து ரொம்ப ரொம்ப மெடிசினல் பெனிஃபிட்ஸு நிறையா உள்ளதுங்க. இந்த செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது, சளி இருமலுக்கு நல்லது, வெயிட் லாஸ்க்கு நல்லது, மெட்டபாலிசத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ரொம்ப ரொம்ப மெடிசினல் பெனிஃபிட்ஸ் உள்ள மிளகு கார சட்னியை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து சட்னியை வந்து நம்ம தாளிச்சிடலாம். திருப்பி வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த பொரிஞ்ச இந்த எண்ணெய் இருக்குது பார்த்திங்களா, இதை தான் வந்து சட்னியில் ஊற்றணும். சட்னி எடுத்து கடாயில் ஊற்றக்கூடாது. இங்கே ஒரு தடவை வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சமையல் ரூமுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.